Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ ட்ரிபிள் ஹெச் எராவிலே ஸோ ஒரு best tag team and worst tag டீம்னு சொல்லி ஒரு பத்து டீமை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இந்த டீமில் வந்து ட்ரிபிள் ஹெச் எரால, அதாவது வின்ஸோட எராலாம் இல்லை. ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச்சோட கண்ட்ரோலில் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ அவரோட எரால பார்த்தீங்கன்னா ஒரு best five tag teams and worst five tag டீம்ஸ்னு சொல்லி ஸோ பிரித்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ நம்ம சேனலில் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ டபிள்யூ டபிள்யூ வச்சு ஒரு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி ஸோ நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃபேக்ட்ஸும் இருக்குது, ஸோ லேட்டஸ்ட் அப்டேட்ஸு நியூஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்படி டெய்லியுமே நம்ம சேனலில் வந்து ஸோ வீடியோ வந்து அப்லோடு பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால ஸோ உங்களுக்கு உடனுடன் டபிள்யூடபிள்யூல நடக்கிற ஸோ எல்லா அப்டேட்ஸும் நீங்கள் தமிழில் தெரிஞ்சு விடணும்னா ஸோ உடனே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்டேட் வர நேரம் ஸோ டெய்லியுமே அப்டேட் வீடியோ தான் வந்துட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து ஸோ அப்டேட் இல்லை. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நம்ம ஃபேக்ஸு டாப் டென்னு அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்துடும். ஸோ ஒரு நாள் கூட மிஸ் ஆகாது. ஸோ அப்டேட் வீடியோ இருக்க நேரம் ஃபுல்லாக அப்டேட் வரும். ஸோ அப்டேட்டே இல்லாத நேரம் இந்த மாதிரி டாப் டென் ஃபேக்ட்ஸு டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸை பற்றி தெரியாத பல விஷயங்கள் எப்படியுமே டெய்லி நம்ம வந்து வீடியோவில் தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே தெரியணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போட்டால் தான் நான் போடக்கூடிய வீடியோவை யூடியூப் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு கொண்டு போகலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்போனாலும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ அங்கே வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அந்த வகையில் முதல் எல்லாம் பெஸ்ட்டு டேக் டீமாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யாருன்னா த ஊசோஸ் தான். ஸோ குறிப்பாக டபிள்யூடபிள்யூ ஹிஸ்டரியிலே த ஊசோஸ் டீம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பெஸ்ட்டு டேக் டீம்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரதர்ஸ், அதுவும் ட்வின்ஸ் பிரதர்ஸ் தான். நம்மளுடைய ஜே ஊசோ அண்ட் ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா இந்த டேக் டீம்ல இருந்தாங்க. ஸோ குறிப்பாக இந்த டேக் டீம் ஃபார்ம் ஆகி பார்த்தீங்கன்னா எப்போ ஆச்சுன்னா ஸோ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த டீம் இருக்குது. ஸோ குறிப்பாக வின்ஸ் மெக்மேனோட எரால இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அப்போ ஏன் ப்ரோ இதை இதில் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நம்ம ட்ரிபிள் ஹெச் எராலையுமே அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இவங்களையும் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ குறிப்பு மறக்க முடியாத, ஸோ இப்போ இருக்கிற டூ கே ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக இந்த டேக் டீம் கண்டிப்பாக மறக்காது. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்டர்டெயின் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இவங்க வந்து ட்ரிபிள் ஹெச்சோட எரால ஒரு ரெக்கார்டு வேறு வச்சுருந்தாங்க. So longest reigning tag team championship வச்சிருந்த இந்த டபிள்யூடபிள்யூ ரேங்கிங் ஹிஸ்டரியிலே ஸோ இவங்க மட்டும்தான் அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை லாங்கஸ்ட் ரெய்னிங்காக பார்த்தீங்கன்னா வச்சிருந்த ஒரே டேக் டீம். இப்படி பல சாதனைகளை பண்ணி ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டோர் லைன் காரணமாக இந்த டீம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஜே உசோ வேர்ல்டு சாம்பியனாகவே பார்த்தீங்கன்னா ஆயிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட பதினைந்து வருட டேக் டீம் வாழ்க்கையை கடு முற்றிலும் முடிந்ததுக்கு அப்புறமா வந்து ஸோ அவர் அவரோட சிங்கிள் கரியர் ஆரம்பித்து ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேர்ல்டு சாம்பியனாக பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி இதுதான் வளர்ச்சி அப்படின்னு யோசிச்சுன்னா ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. ஸோ இந்த டேக் டீமாக டபிள்யூ டபிள்யூ ஹிஸ்டரியில் மறக்க முடியாத ஒரு டேக் டீம்.
ஸோ அடுத்ததாக த ஒஸ்ட் டேக் டீமாக நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டாங்கா லோவாவும் டாமா டோங்காவும் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச் எரால பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு மோசமான ஒரு ஒஸ்ட் டேக் டீம்னா கண்டிப்பாக இவங்கள சொல்லலாம். ஸோ குறிப்பாக இதெல்லாம் பிளட் லைன் உடஞ்சி ஸோ சோலோ கண்ட்ரோலுக்கு கண்ட்ரோலில் வந்ததுக்கு அப்புறம் நடந்த ஒரு மேட்ரு தான். ஸோ அதாவது டாங்கா லோவாய்க்கெல்லாம் சுத்தமாக wrestling பண்ணவே வரல. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த டேக் டீமை பற்றி பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ இருந்தாலும் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டாங்கலோவா வந்து ஒரு இன்ஜுரி காரணமாக போனார். ஸோ அதுக்கப்புறம் அலை இப்போ வரைக்கும் காணல. ஸோ கிட்டத்தட்ட அவர் காணாம போய் ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒஸ்ட்டு டேக் டீம். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ அடுத்ததாக ஒரு best tag team. So triple H எரால நடந்ததில் ஒரு பெஸ்ட்டு டேக் டீம் தான் நம்மளுடைய மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸை சொல்லலாம். ஸோ குறிப்பாக இவங்களோட ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இவங்களோட டேக் டீம் சாம்பியன்ஸாகவும் ஸோ ஆயிட்டாங்க. ஸோ குறிப்பாக அவங்க இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வந்திருந்தாங்க. ஸோ வந்து மொதல் மேட்சே ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். ஸோ அதுவும் அந்த மேட்சை சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்மாக் டவுனில் இருக்கக்கூடிய டேக் டீம் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு ஸோ இப்போ ஒரு கிரேட்டஸ்ட் டேக் டீம் சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வேற லெவலில் திறமையானவங்க. ஸோ இவங்க வந்து ட்ரிபிள் ஹெச் எரால ஒரு மறக்க முடியாத ஒரு டேக் டீமாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக ஒரு ஒஸ்ட் டேக் டீம் தான். ஸோ அதாவது லீட்டாகவும் நம்மளுடைய பெக்கி லிஞ்ச் வந்து ஒரு டேக் டீம் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த டைமில் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு ஒஸ்ட் டேக் டீம் தான். ஸோ குறிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் கொடுக்கணும். ஸோ ஒரு ஸ்டோரி லைனாக கண்டிப்பாக டெவலப் பண்ணணும் ஒரு ஃபியூ ஃபியூச்சருக்காக அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி அதை கொண்டு வந்தாங்க. பட் அது அந்த சமயத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா one time day women's tag team சாம்பியன்ஷிப்பையும் ஜெயிச்சிருந்தாங்க. பட் அது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கல. ஸோ அதனால இந்த டேக் டீம் வந்து ஒரு ஒஸ்ட்டு டேக் டீம்னு சொல்லலாம். ஸோ எடுபடல, நல்லா இல்லை அவங்களோட காம்பினேஷன். ஸோ அந்த அளவுக்கு எடுபடல. அடுத்ததாக ஒரு பெஸ்ட் டேக் டீம் தான், அதாவது தி நியூ டே. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ வரலாற்றுலேயே அதிக முறை டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆன ஒரே டீம் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டே சொல்லலாம். ஸோ குறிப்பாக நியூ டே எந்த வருஷத்துல இருந்து இருக்குன்னா ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இப்போ வரைக்குமே அவங்க டேக் டீமாக தான் இருக்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட பத்து வருஷம் நெருங்க போகுது. ஸோ அவங்க டேக் டீம் இன்னுமே உடையலை. ஸோ குறிப்பாக அவங்களோட கரியரில் ஸோ இப்போ வந்து ஒரு ஹீல் டர்னாக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது இப்போதைக்கு ஸோ பெருசாக டபிள்யூ டபிள்யூ புக் பண்ணுறதில்ல. பட் இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ரா சைடு பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அதாவது கிட்டத்தட்ட அவங்களோட கரியரில் ஸோ அவங்களோட டேக் டீம் எண்ணிக்கை எத்தனை தடவை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு ஆச்சுன்னா பதிமூணு தடவை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த நியூ டேஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ உங்களுக்கு நியூ டே டேக் டீம் பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து ஒரு ஒஸ்ட் டேக் டீம் தான். ஸோ அது என்னென்னா ஆசம் ட்ரூத் தான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டீமை நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஸோ குறிப்பாக இவங்க பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டத்திலலாம் டேக் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட டீம் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் பிரேக் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு ஸோ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டேக் டீமாக இருந்திருக்காங்க. ஸோ குறிப்பாக இவங்களோட டேக் டீம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து டேக் டீம் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க.
ஸோ குறிப்பாக வந்து இது வந்து ஒஸ்ட்டு டேக் டீம்னுட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்திருக்கு. பட் பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒஸ்ட்டு டேக் டீம்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப இந்த டேக் டீமாக நல்லா பிடிக்கும். ஏன்னா இவங்க வந்து டேக் டீம் சாம்பியன்ஸாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஸோ நல்லா ஃபன் பண்ணவங்க. ஒரு ஃபேஸ் டர்ன் ஆனால் ஒரு ஃபேஸ் டர்ன் டேக் டீம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ மிஸ் எந்த அளவுக்கு ஃபன் பண்ணுவார், ஆ நம்ம ஆர்ட்ரு தான் சொல்ல தேவையில்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபன்னி கைஸ் சேர்ந்து ஒரு டேக் டீம் ஃபேன் பண்ணால் எப்படி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்து. ஸோ அங்கே ஏதாவது ரா அதாவது ரா- இது வந்து நம்மளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ தானே. ஸோ அப்போ அந்த அரைநாளாக இருக்கிறவங்க ஸோ ஒரு கலாய்ப்பை தீக்கிறதுக்கு ஸோ ரொம்ப வந்து அந்த அந்த ஒரு வைப் இல்லாமல் இருந்தாங்களா. ஸோ அவங்கள மீண்டும் அந்த வைபுக்குள்ளே கொண்டு வரணும்னா ஸோ இவங்கள தூக்கி உள்ள விட்டா போதும், வேற லெவலில் ஃபன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ஷாக்கிங்லி மிஸ் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ருத்தை பிட்ரே அடிச்சிட்டாரு. ஸோ அது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஸோ ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஒஸ்ட்டு டேக் டீம்னு சொல்லியிருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு பெஸ்ட்டு டேக் டீம்னு கொடுத்துருக்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இது வந்து ஒரு ஒஸ்ட்டு டேக் டீமா இல்லை பெஸ்ட்டு டேக் டீமா அப்படிங்கிறத. ஸோ அடுத்ததாக வந்து மீண்டும் ஒரு டேக் டீம் தான். ஸோ பெஸ்ட் டேக் டீம் சொல்லலாம், நம்ம டேமேஜ் கண்ட்ரோல். ஸோ குறிப்பாக பெய்லி வந்து இதுக்கு ஒரு டீம் லீடராக இருந்து லீட் பண்ணிருந்தாங்க. ஸோ இந்த டீமில் வந்து நம்மளோட கைரிசேன், ஸோ இல்லை நம்ம யூஎஸ் காயும், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இந்த அவங்க பேர் என்ன தெரிய தெரில. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே ரெண்டு பேர்த்தோட கரியரே வந்து வேற லெவலில் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம பெய்லி வேற லெவலில் அவங்கள வளர்த்த விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக இது வந்து ஒரு ஹீல் ஃபேக்ஷனாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயோ ஏதோ வந்து அவங்க டெபிட் ஆனாங்க. ஸோ அந்த டைம்ல இருந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ குறிப்பாக இவங்களோட டேக் டீம் அந்த அளவுக்கு போர் அடிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பெய்லியோட புண்ணியத்தில் இயோ ஸ்கை வந்து இப்போ கொஞ்சம் நல்லா டாமினேட்டாக வளர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இயோ ஸ்கை ஒரு வேர்ல்டு சாம்பியனாகவும் உமன்ஸ் டிவிஷனில் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கள, ஸோ அவங்க நேம் நல்லா எனக்கு தெரியும், ஸோ மறந்து போச்சு. ஸோ அவங்களும் இப்போ டபிள்யூ டபிள்யூ ரிலீஸாகவும் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பெய்லி ஸோ இப்போ ரொம்ப மோசத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த டீம் தரமான டீம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ அடுத்தது வந்து ட்ரிபிள் ஹெச்சோட எரால நடந்த ஒரு ஒஸ்ட் டேக் டீம்னா நம்மளோட ஷேனா பெஸ்லரும் ராண்டா ரூசியும் வந்து டேக் டீம் ஃபார்ம் பண்ணது தான். ஸோ குறிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட டேக் டீம் சாம்பியன்ஸாக ஆகிட்டாங்க. ஸோ இது எப்போ தான் ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரை. ஸோ ஒஸ்ட் டேக் டீம் தான் சொல்லலாம். ஸோ குறிப்பாக இது இவங்களை எதுக்காக ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே ஒரு real fighter, M M A fighter, U F C fighter தான். ஸோ இதனாலே இவங்களை வந்து ஒரு டேக் டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தாங்க. ஸோ ஃபேன்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதுக்கு. ஸோ அதை வச்சுட்டு இவங்க ஃபியூச்சரில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் வைக்கணும்னு தான் பிளான் பண்ணி இவங்கள டேக் டீம் ஃபார்ம் வச்சாங்க. பட் வந்து அந்த டேக் டீம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, எனக்கும் பிடிக்கல, ஃபேன்ஸுக்கிட்ட இருந்தோம். ஸோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பெரிய லெவலில் வரல. ஸோ இதனாலே இந்த டேக் டீமாக டக்குனு பிரித்து ஸோ இவங்களுக்குள்ள மேட்சஸும் வச்சு ஸோ ஃபைனல் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்ததாக ஒரு பெஸ்ட்டு டேக் டீம் தான். ஸோ குறிப்பாக இந்த டேக் டீமெல்லாம் நம்ம டபிள்யூ டபிள்யூ கிடச்ச ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். ஸோ இவங்க வந்து நம்ம என்எக்ஸ்டிலேருந்தே வந்து டேக் டீமாக இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஸோ இப்போ வரைக்குமே வந்து டேக் டீமாக இருக்கிறாங்க. ஸோ நடுவில் பிரியவே இல்லையானா ஸோ பிரிஞ்சுட்டுலாம் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ரீயூனியன் பண்ணிட்டாங்க. ஸோ குறிப்பாக என்எக்ஸ்டியில் இருக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிரிஞ்சு இருந்தாங்க. ஸோ பிரிஞ்சு ஒரு தரமான ரைவல்ரியை வந்து என்எக்ஸ்டிலே கொடுத்துருந்தாங்க. மேட்சஸ்லாம் கொடூரமாக இருக்கும். ஸோ நான்லாம் வேற லெவலில் பார்த்துருக்கேன். ஹார்ட் கோர் மேட்ச்னு பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த லெவலுக்கு ஒரு ஒத்தான மேட்சை பற்றி கொடுத்துருந்தாங்க. வேற லெவலில் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் எல்லாம் வேற லெவலில் பண்ணுவாங்க, தரமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மெயின் ராஸ்டருக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட இவங்க தனித்தனியாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவங்களோட டிஐஒய் டீமை வந்து ஃபார்ம் பண்ணி ஸோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய கரியரில் வந்து ரெண்டு தடவை வந்து டேக் டீம் சாம்பியன்ஸாக இருந்திருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே இவங்க பெரிய நேரமும் சரி, டேக் டீம் ஃபார்ம் பண்ண நேரமும் சரி, தரமான ரைவல்ரி, தரமான டேக் டீம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இவங்க டபிள்யூ டபிள்யூ கிடைச்சதுல ஒரு வர பிரசாதம் தான். ஸோ அடுத்ததாக கடைசியாக வந்து ஒரு ஒஸ்ட்டு டேக் டீமாக சொல்லி அந்தால வீடியோ முடிச்சிடலாம். ஸோ தரமான ஒரு டீம் பா. ஸோ இந்த டீம் மாதிரி டபிள்யூடபிள்யூல ஒரு ஒஸ்ட்டு டீம் கிடையவே செய்யாது. ஸோ அந்த அளவுக்கு மொக்க டீம் தான் ஹிட்ரோ தான்ப்பா. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதில் ஒருத்தர்லாம் இருக்கார், டாப் டாலான்னு ஒருத்தர், அவருக்கெல்லாம் மேட்ச் பண்ணவே வராது. ஸோ அந்த மாதிரியான ஒரு டீம் தான் சுருக்கமாக சொல்லணும்னா. ஸோ கீழே இன்னொருத்தர் இருக்காருல்ல, ஸோ அவராவது கொஞ்சமாவது ஃபைட்டிங் ஸ்கில் உண்டு. ஸோ கூட ஒருத்தர் லேடி ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க எதுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. கடைசியாக வந்து அவங்க ஒரு மேட்சை கூட பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் இது பண்ணாங்க. பட் அவங்கள ஒழுங்காக வந்து யூஸ் பண்ணல. ஸோ மொத்தத்தில் வந்து இந்த டீம் வந்து ஒரு மொக்க டீம் தான். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தா ஒரு மொக்க டீம் இல்லை, சரி இவங்க ஒரு பெஸ்ட்டு மொக்க டீம் அப்படிங்கிற ஒரு அவார்டே கொடுத்துடலாம்.